நீர்வரத்து கால்வாய்களை முறையாக தூர்வாராமல் பட்டா நிலங்களில் குடியிருப்புகளின் மத்தியில் கால்வாய்கள் வெட்டி மழைநீரை தலக்காஞ்சேரி ஏரிக்கு அனுப்புவதற்காக பள்ளங்கள் தோண்டப்பட்டது. அதை கண்டித்து அப்பகுதி மக்கள் JCB எந்திரத்தை சிறைப்பிடித்து அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கடந்த 2 தினங்களாக திருவள்ளூர் மாவட்டத்தில் பெய்த பலத்த மழை காரணமாக திருவள்ளூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்நிலையில் திருப்பாச்சூர் சிறுவானூர் ஊராட்சிக்குட்பட்ட பூண்டி ஏரியை ஒட்டியுள்ள நீர்பிடிப்பு பகுதிகளில் தண்ணீரானது அதிகளவில் வந்து கொண்டிருக்கிறது. மேலும் பூண்டி ஏரி அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் பூண்டி ஏரிக்கு செல்ல வேண்டிய நீர்வரத்து ஏரி முழுவதும் நிரம்பியுள்ளதால் வேடங்கியநல்லூர் மற்றும் வசந்த நகர் பகுதியில் குடியிருப்புகளில் மழைநீர் வீடுகளை சுற்றி சென்று கொண்டிருக்கின்றது. இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள நீர்வரத்து கால்வாய்களை முறையாக தூர்வாராமல் இருப்பதால் தற்போது அதிக அளவில் நீர்வரத்து வந்து கொண்டிருக்கும் நிலையில் குடியிருப்புகளின் மத்தியில் திடீரென JCB எந்திரம் மூலம் பூண்டி வட்டார வளர்ச்சி அதிகாரிகள் கால்வாய்கள் வெட்டி தலைக்காஞ்சேரி ஏரிக்கு செல்வதற்கு வழி செய்து வருகின்றனர். நீர்வரத்து கால்வாய்களை முறையாக தூர்வாராமல் குடியிருப்புகளின் மத்தியில் பட்டா நிலங்களில் கால்வாய் வெட்டி தண்ணீரை அனுப்புவதால் அப்பகுதி மக்கள் கோபமடைந்து JCB எந்திரத்தை பணி செய்து கொண்டிருந்த அதிகாரிகளையும் முற்றுகையிட்டு JCB எந்திரத்தை சிறைப்பிடித்தனர். இதில் அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் தற்காலிகமாக தோண்டப்படும் கால்வாய் பட்டா நிலங்களில் தோண்டப்படுவதாகவும் முறையாக நீர்வரத்து கால்வாய்களை தூர்வாரப்பட்டு இருந்தால் பட்டா நிலங்களில் கால்வாய் தோண்ட அவசியம் இல்லாமல் இருந்திருக்கும் எனவும் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது. மேலும் பொதுமக்களிடம் அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு தற்சமயத்திற்கு தண்ணீர் செல்வதற்கு தோண்டுவதாகவும் இதை அடுத்து மழை நின்ற பின் நீர்வரத்து கால்வாய்களை முறையாக தூர்வாரப்படும் எனவும் தெரிவித்தனர்.